வணக்கம் சார்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப டீட்டெயில்டாகவே நம்ம வீடியோக்களில் இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். இப்போ குளோபல் ஃபண்டுன்ற ஒரு கான்செப்ட் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. குளோபல் ஃபண்டுனா என்ன, ரொம்ப எளிமையாக வியூவர்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து நார்மலாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபி பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற கம்பெனியோட பங்குகளில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. லார்ஜ் கேப்பாக இருக்கலாம், மிட் கேப்பாக இருக்கலாம், ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கலாம். ஸோ இந்த கம்பெனியெல்லாம் இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்களோட பங்குகள், அதில் தான் பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் பண்ணுற எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் போய் சேருது இந்தியன் பங்குகளில். ஸோ இதை தவிர எதுக்கு இந்தியாவில் இருக்கிற ஸ்டாக்ல மட்டும் கொஞ்சம் ஃபேன்சியாக ஃபாரின்ல இருக்கிற ஸ்டாக்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டருக்கு, அப்படி ஆக்சுவலி எல்லா இன்வெஸ்டருமே அது பண்ணலாம். அப்படி இல்லை இருக்க இருக்கிற இன்வெஸ்டருக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான் குளோபல் ஃபண்ட் அல்ல இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்.
இப்போ எனக்கு வந்து ஒரு முப்பது வயசு ஆகுது, நான் வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து குளோபல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னா என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் நான் வந்து குளோபல் ஃபண்டில் வச்சுக்கலாம்?
ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் அந்த எழுபதாயிரத்துல பத்தாயிரம் ரூபா வரையிலும் குளோபல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜும் இருக்கு. அஃப்கோர்ஸ் இது ஓவராலா நம்ம எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ள வேரியஸ் அசெட் கிளாஸ் வச்சுக்கணும், அதாவது ஈக்விட்டியில கொஞ்சம், டெட்ல கொஞ்சம், தங்கத்துல கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாமோ, அதே மாதிரி ஈக்விட்டிங்கிற அசெட் கிளாஸுக்குள்ள எப்படி large mid and small cap இருக்கோ அதுக்கு விட அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா டைவர்சிஃபிகேஷனை கொடுக்கும் ஒரு குளோபல் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ குளோபல் ஃபண்டை பொறுத்தவரையில் எந்தெந்த மார்க்கெட்ஸில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மார்க்கெட்ஸ் இல்லாமல் வேற எந்தெந்த கேட்டகரிஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க சார்?
அதாவது பெரும்பாலான இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பெரும்பாலான இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்றது US தான். அதுக்கு பல காரணம் இருக்கு. இப்போ இன்டர்நேஷ்னலியே குளோபலி இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸ் ஒவ்வொரு கண்ட்ரில இருந்தும் குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களும் US ல தான் பெரும்பாலும் இன்வெஸ்ட் பண்றாங்க. எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பார்த்தாலே கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து US ஸ்டாக்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ பெரும்பாலான ஸ்டாக்ஸ் வந்து ஃபண்ட்ஸ் வந்து US ஸ்டாக்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா அது மட்டுமே ஆப்ஷன்ஸ் கிடையாது. China ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸ், பிரேசில்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்டு, யூரோப்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸும் கூட இந்தியாவில் இருக்கு. ஸோ இதுல எந்த கண்ட்ரீஸ்ல வேணாலும் இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு.
குளோபல் ஃபண்டை பொறுத்தவரையில் அதோடைய ஹிஸ்டாரிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்படி சார் இருக்கு?
இப்போ US எடுத்துக்கிட்டிங்கன்னா, US நம்ம ஜாஸ்தி US ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லும்போது US ஓட ப்ராடர் மார்க்கெட், அதாவது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எல்லா தரப்பட்ட செக்டர்ஸ்லையும் பிரிச்சு பண்ற, அதே மாதிரி large mid and small caps எல்லாமே இருக்கிற ஒரு இண்டெக்ஸ். அந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை பொறுத்தவரைக்கும் லாங் டேர்ம் பேசிஸ்ல ஒரு இருபது வருஷம் பேசிஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா கொடுக்குற அதே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அந்த ஆனுவலைஸ் பேசிஸ்ல வருது. ஆனா வித்தியாசம் எங்க வரும்னா சில பாக்கெட்ஸ் ஆஃப் இயர்ல, பர்டிகுலர்லி லாஸ்ட் ஒன் இயர் எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவோட நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு, ஒரு பர்சன்ட். இதே இது நீங்க என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பர்சன்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன். இதே இது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லெவன் டுவெல் பர்சன்ட் அவங்க ஒரு வருஷத்துல ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்படியே நாஸ்டாக்ல நாஸ்டாக்ல இருந்து பெரும்பாலும் டெக் ஸ்டாக்ஸ், US ல இருக்கிற டெக் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, அவங்கெல்லாம் இருபத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஒன் இயர்ல. ஸோ எங்க வித்தியாசம் வருதுன்னா, லாங் டேர்ம் ரிட்டர்ன் ஒன்னா இருந்தா கூட சில தரப்பட்ட பாக்கெட்ஸ்ல நெகட்டிவ் ரிட்டர்ன் இந்தியாவில் இருக்கும்போது கூட அது பாசிட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கறதுனால அந்த வருஷத்துல ஒருத்தர் எக்ஸிட் பண்றாருன்னா அவரோட நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த ஃபிஃப்டீன் பர்சன்டோ டுவெண்ட்டி பர்சன்டோ இந்த குளோபல் ஸ்டாக்ஸ்ல வச்சிருக்கும் போது அந்த எக்ஸிட் டைம்ல உங்களோட ஆனுவலைஸ் ரிட்டர்ன் ரிலேட்டிவ்லி கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இந்த எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா.
சார், இப்போ குளோபல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்னா என்ன சார்?
பொதுவா இந்தியன் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையிலும் இந்தியன் ஸ்டாக்ஸை பத்தி அனலைஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னதான் நெட் இருந்தாலும் நம்ம ஒரு Reliance Industries, H D F C Bank, is State Bank of India, L and T, I T C இந்த மாதிரி பிரபலமான ஸ்டாக்ஸை பத்தி ஓரளவுக்கு ரிசர்ச் பண்றதும் ஓரளவுக்கு நம்ம ரெகுலரா பார்க்குறோம், கண்கூடா சில விஷயங்களை பார்க்குறோம், அதை பத்தி நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அப்படியே நீங்க போயிட்டீங்கன்னா அங்க இருக்கிற அமேசானோ ஒரு you know home டிப்போவோ இந்த மாதிரி கம்பெனிஸை பத்தி பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது ஒரு சின்ன முதலீட்டாளருக்கு சின்ன முதலீட்டாளருக்கு. ஸோ அந்த விதத்துல அனாலிசிஸ்க்கு ரிசர்ச்சுக்கான ரொம்ப இன்புட்ஸ் இருக்காது. அதே மாதிரி சந்தையோட போக்கு, இன் ஜெனரல் சந்தையோட போக்கும் கூட இங்க எப்படி இருக்குங்கிற நமக்கு ஓரளவுக்கு ட்ரெண்ட், அஃப்கோர்ஸ் யாரும் ஊர்ஜிதமா சொல்ல முடியாது ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு, ஓரளவுக்கு அனுமானிக்க முடியறத கூட ஒரு குளோபல் மார்க்கெட்ல ஒரு US ஓ சைனாலயோ எப்படி போகுங்கிறத நம்ம பெருசா ஆக்சுவலி அனுமானிக்கவே கொஞ்சம் ரிஸ்கியா இருக்கும். அது ஒண்ணு இருக்கு. அஃப்கோர்ஸ் கரன்சி ரிஸ்க் இருக்கு. அந்த பர்டிகுலர்லி இந்தியன் ருபிக்கும் US டாலருக்கும் இருக்கிற அந்த டிஃபரன்ஷியேஷன், அந்த கரன்சியில இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வுகளும் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அந்த ஒரு அந்த ரிஸ்க்கும் இருக்கு.
சார், இப்போ குளோபல் ஃபண்டை பொறுத்தவரையில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த ஃபண்டை வந்து யார் மேனேஜ் பண்ணுறது? அந்த மேனேஜ் பண்ணி எவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன்ஸ் அப்படின்றத அவங்க பர்ஃபார்மன்ஸாக வச்சுருக்காங்க?
ஸோ இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான குளோபல் ஃபண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபீடர் ஃபண்ட் கான்செப்ட்ல ஒர்க் பண்றாங்க. அதாவது US லயோ ஒரு கண்ட்ரிலேயோ ஒரு குளோபல் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஒரு ஃபண்ட் இருக்கும். இது பெரும்பாலான ஃபண்ட்ஸ் இதுதான் ஃபாலோ பண்றாங்க. விதிவிலக்கும் இருக்கு. சிலவங்க டைரக்டா அந்தந்த கண்ட்ரியோட ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணவும் செய்றாங்க. பட் பெரும்பாலானவங்க ஃபீடர் ஃபண்ட்ல கான்செப்ட்ல ஒர்க் ஒர்க் பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு ரெப்யூட்டட் வேன்கார்டு அந்த மாதிரி லார்ஜ் ஃபண்ட் மேனேஜர்ஸோட, ஐ மீன் இவ எம்என்சி ஃபண்ட் மேனேஜர்ஸோட ஒரு ஃபண்ட் அங்கே ஆல்ரெடி இருக்கும். இவங்க காசை வாங்கி அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுல இருந்து காசு டைரக்டா அந்த ஃபண்ட்ல போய் இன்வெஸ்ட் ஆகுது. அதுல இருக்கிற ரிட்டர்ன் என்னவோ அது கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம சொன்னோம் லாஸ்ட் ஒன் இயர்ல நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட். பட் அதே டைம்ல நீங்க நாஸ்டாக்ல போனீங்கன்னா twenty five percent. Actually Hang Seng, I mean அதாவது ஹாங்காங்கோட மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் லாஸ்ட் ஒன் இயர்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது இந்த இந்த மாதிரி சில பர்டிகுலர் கண்ட்ரீஸ்ல, பல கண்ட்ரி கண்ட்ரீஸ்ல பிரித்து இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களோட ஆனுவலைஸ் ரிட்டர்ன் பெட்டராக இருக்கும். பட் லாங் டேர்ம் பேசிஸ்ல பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ல பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து almost fifteen percent annualise return கொடுத்துருக்கு. நிஃப்டி வந்து எயிட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நான் சொன்ன மாதிரி லாங் டேர்ம் பேசிஸ்ல சில நேரம் அந்த கேப் வந்து குறையலாம் இந்தியாவுக்கும் மற்ற குளோபல் மார்க்கெட்டுக்கும். இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும். இப்போ சைனாவை எடுத்தீங்கன்னா சைனா மார்க்கெட் லாஸ்ட் ஒன் இயரா நல்லா பண்ணுது. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஒன் இயர்ல. இந்தியன் மார்க்கெட் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்தப்போ. ஆனா லாஸ்ட் ஃபைவ் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ரிட்டர்ன் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட். ஆனா China market five year return வந்து ஃபிளாட், நோ ப்ராஃபிட் நோ லாஸ்ங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. ஸோ அந்தந்த கண்ட்ரீஸ்ல இருக்கிற மார்க்கெட் சந்தை நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாடு மாறுபடும். மெயினாக இதில் பார்க்க வேண்டியது ஒரு பெரிய டைவர்சிஃபிகேஷன். இந்தியன் மார்க்கெட் நல்லா பண்ணாத டைம்ல அந்த ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்ததுன்னா ஓவரால் போர்ட்ஃபோலியோ நெகட்டிவிட்டியை கம்மி பண்ணும். ஸோ ஓவரால் ஒரு ஜியோகிராஃபிக்கல், ஏன்னா இந்தியன் மார்க்கெட்ஸ் ஏதாவது காரணத்தினால இந்தியன் மார்க்கெட் மட்டும் டொமஸ்டிக் டொமஸ்டிக் ரீசன்ஸ்னால விழுதுன்னா அந்த டைம்ல அந்த கண்ட்ரி விழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது டொமஸ்டிக் ரீசனுக்காக விழுது. ஸோ அதனாலையும் அங்க ஒரு எக்ஸ்போஷர் இருக்கிறது ஒரு டைவர்சிஃபிகேஷனை கொடுக்கும்.
இப்போ வந்து ஒரு சில மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கரெக்ஷன் பீரியடில் இருக்கும், இல்லை வந்து ஒரு சில மார்க்கெட்ஸ் வந்து கிராஷே ஆயிருக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் வந்து நம்ம வந்து குளோபல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாசிபிளி அது ஒரு சரியான டிசிஷனாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ரிட்டர்ன்ஸும் அதிகமாக இருக்குமா இல்லை குறைவாக இருக்குமா சார்?
அதிகமா எதிர்பார்க்க கூடாது. ஆக்சுவலி சொல்லப்போனா இப்போ டாக்ட்ஃபுல்லா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து செக்டரல் ஃபண்ட்ல, திமேட்டிக் ஃபண்ட்ல இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்றவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ரோச்சில் பர்டிகுலர்லி நம்ம ஹாங்சங் சொன்னோம், ஹாங்காங்கோட மார்க்கெட். ஹாங்காங் வந்து ஒரு US அளவுக்கு மக்கள் ஜென்ரலி ஜென்ரலி போய் இன்வெஸ்ட் பண்ற மார்க்கெட் இல்லை. ஆனா டாக்டிக்கலி ஓரளவுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அந்த மார்க்கெட்டை பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு ப்ராடர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா அதுல டாக்டிக்கலி இன்வெஸ்ட் பண்ணும்போது ஜாஸ்தி அந்த பர்டிகுலர் பாக்கெட் ஆஃப் டைம்ல. ஸோ லாஸ்ட் இயர் இந்தியாவில் ஜீரோ பர்சன்ட், அங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி டாக்ட்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணா கிடைக்கும். ஆனால் சிறு முதலீட்டாளர்கள் அதில் பண்ணக்கூடாது. சிறு முதலீட்டாளர்கள் நீங்க என்ன பார்க்கணும்னா இது வந்து அதை விட ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்குங்கிறத விட உங்க இந்தியன் மார்க்கெட்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ற ஃபண்டுக்கு இருக்கிற ரிஸ்கை அது குறைச்சு மினிமைஸ் பண்ணி கொஞ்சம் இறங்குமுகமா இந்தியன் மார்க்கெட் இருக்கிற டைம்ல அதோட நெகட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கான ஒரு டூலா தான் இந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்க பார்க்கணும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரிஸில் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஃபண்டும் நம்ம வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ்ட்டை பேசும்பொழுது இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஃபண்டை வந்து நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஆவரேஜ் ரிட்டர்ன் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை ஃபைவ் இயர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இவ்வளோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஒரு டென்டேட்டிவ் இயர்ஸ் ஆஃப் ரிட்டர்ன்ஸாக அவங்க வந்து சொல்லுவாங்க நமக்கு. இப்போ இந்த குளோபல் ஃபண்டை நம்ம நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எத்தனை வருஷத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம் சார்? ஒரு ரெக்கமெண்டட் இயர்ஸ் அப்படின்னா எவ்வளோ இருக்கும்?
ஓகே, ஸோ இதுக்கு வந்து கேள்வி வந்து இன்வெஸ்டர் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கேள்வி பதிலாக இருக்கும். ஏன்னா நார்மலி நம்ம சொன்னோம் US மார்க்கெட்ல தான் இந்தியாவில் இருக்கிற ஃபண்ட்ஸ் வந்து குளோபல் இன்வெஸ்டிங் பண்ணும்போது ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு சொன்னோம்.
US investments, அதாவது US சென்ட்ரிக் ஃபண்ட்ஸ்ல பண்ணும்போது இந்தியன் ஃபண்ட்ஸ்ல எப்படி நம்ம ஃபைவ் இயர்ஸ் சொல்றோமோ அதே மாதிரி ஒரு ஃபைவ் இயர் பேசிஸ்ல பார்க்கணும். ஃபைவ் இயர் பேசிஸ்ல ஒரு twelve to fifteen percent annualised return எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல. ஆனா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு யூரோப்போ சைனாவோ எடுக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியன் ஃபண்டை நம்ம பார்க்கும்போது ஒரு சாதாரண ஈக்விட்டி ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போதும் செக்டரல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ரிஸ்க் இருக்கோ அதே மாதிரி ஒரு நார்மல் டைவர்சிஃபைட் ஃபண்ட் குளோபல் ஈக்விட்டியில ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டை எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு US ஃபண்டை பார்க்கணும். ஒரு செக்டரல் திமேட்டிக் ஃபண்டை எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு யூரோப் அண்ட் சைனாவை பார்க்கணும். ஸோ இதை எப்படின்னா செக்டரல் ஃபண்ட்லையும் திமேட்டிக் ஃபண்ட்லையும் என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு அந்த பர்டிகுலர் ஃபண்ட் அந்த தீம்ல ஸ்டீம் முடிஞ்சு போச்சு, அதோட அட்ராக்ஷன் குறைஞ்சு போச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துருவாங்க. அந்த மாதிரி பர்டிகுலர்லி சைனா, யூரோப் மாதிரி அதர் கண்ட்ரீஸ்ல வேர் ரிசர்ச்சுக்கான கேப்பபிலிட்டிஸோ இன்ஃபர்மேஷனோ ஜாஸ்தி இல்லாத அந்த மாதிரி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். சில நேரங்களில் நம்ம சொன்ன மாதிரி லாஸ்ட் ஃபைவ் இயர் ரிட்டர்ன் கிட்டத்தட்ட flat. Actually last one one and half years return எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த five years negative return China. So அதை டெஃபினெட்லி இன்வெஸ்டர் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி டைம்ல ஒரு ஒன் டூ இயர்ஸ் இருந்துட்டு அந்த போக்கு சரியில்லை அப்படிங்கும்போது வேற கண்ட்ரிக்கோ யூஎஸ்க்கோ அப்படி மாத்தி பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் டாக்டிக்கலாக கொஞ்சம் டைனமிக்காக பண்ண வேண்டியது இருக்கும். யூஎஸை பொறுத்தவரை ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அட்லீஸ்ட் விட்டு பார்க்கணும்.
இப்போ குளோபல் ஃபண்டை பொறுத்தவரையில் அக்ராஸ் the Globe வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டு.
கரெக்ட்
இப்போ வந்து ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லையும் டேக்ஸ் அப்படின்றது வேறுபடும். இப்போ இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்து குளோபல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கான டேக்ஸ் அப்படின்றது எப்படி சார் இருக்கும்?
கரெக்ட் ஓகே. ஸோ இந்தியாவில இருந்து ஒருத்தர் இங்கே இந்தியாவில் இருக்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக குளோபல் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, அதாவது இன்டர்நேஷனல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்தியன் ஸ்டாக், இப்போ இதே இது இந்தியன் டொமஸ்டிக் ஃபண்டாக இருந்ததுன்னா, டொமஸ்டிக் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்டாக இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு வரையிலும் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது ஒன் இயருக்கு முன்னாடி வித்தா இருபது பர்சன்ட், அதுக்கப்புறம் பன்னெண்டு பர்சன்ட். அப்படியே நீங்க குளோபல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அப் டு டூ இயர்ஸ் உங்களோட கெயின்ஸ் என்னவோ, அதுதான் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்னு சொல்லுவோம். அந்த கெயின்ஸுக்கு நீங்க எந்த டேக்ஸ் பிராக்கெட்ல வரீங்களோ, இருபது பர்சன்ட்டோ முப்பது பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ, அது எந்த டேக்ஸ் பிராக்கெட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி பத்து பர்சன்ட்னா பத்து பர்சன்ட் கெயின்ல பத்து பர்சன்ட் கட்டணும், முப்பது பர்சன்ட்னா அங்க கெயின்ல முப்பது பர்சன்ட் டேக்ஸா கட்டணும். அது அப் டு டூ இயர்ஸ் மட்டும்தான். டூ இயர்ஸ்க்கு அப்புறம் உங்க கெயின், அதாவது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு வெறும் பன்னெண்டரை பர்சன்ட் தான் டேக்ஸ்.
இப்போ குளோபல் ஃபண்டில் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எப்பெல்லாம் அந்த போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணும், ரீபேலன்ஸ் பண்ணும்?
ரிவ்யூங்கிறது normally once in quarter normally எல்லா இன்வெஸ்டர்ஸும் பண்ணும். அது இந்தியன் ஃபண்டாக இருந்தாலும் குளோபல் ஃபண்டாக இருந்தாலும் ஒரு ரீபேலன்சிங்கான ரிவ்யூ நார்மலி பண்ணுறது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ. ரீபேலன்சிங்கான review at least once in year பண்ணணும். பர்டிகுலர்லி நான் US globalfunds, அதாவது China, பிரேசில், யூரோப் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னா definitely every one year you have to take a very close look. அந்த மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு, அந்த பர்டிகுலர் செக்டர்ஸ், அப்போ அந்த பர்டிகுலர் ஃபண்ட் எங்கெங்க எந்த செக்டர்ஸ்ல ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்றாங்களோ அந்த போக்கு எப்படி இருக்கு, அந்த அதுக்கேற்ற மாதிரி ஒரு கால் எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரே ஒரு விஷயம் தான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கெயினுக்கு உங்க டாக்ஸ் பிராக்கெட்ல டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். பட் ஸ்டில் அந்த கால் எடுக்க வேண்டி இருந்ததுன்னா டாக்ஸ் எல்லாம் பார்க்காம நீங்க அந்த கால் எடுக்க வேண்டி வரலாம்.
இப்போ குளோபல் ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.